இந்தியா வந்த ரஷ்ய அதிபர், கூடவே பயணிக்கும் மர்ம சூட்கேஸ், உள்ளே இருக்கும் ரகசியம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் 4 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று இந்தியாவிற்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில் புதினுக்கு இருக்கும் பாதுகாப்பு வளையம் குறித்த முக்கிய தகவல்கள் இப்போது மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பெரும் மக்கள் சந்திப்பு, அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் புதின் உருவ ஒற்றுமை உள்ள போலி நபர்கள்தான் இருப்பார்கள். அதாவது ரஷ்ய அதிபர் புதின் போலவே உருவ ஒற்றுமை கொண்ட 3 பேருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அனைவரும் நம்பும் விதமாக புதினை போன்றே அவர்களை மாற்றியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வழக்கமான மொபைல் போன்களை ரஷ்ய அதிபர் புதின் பயன்படுத்த மாட்டார். அவருக்கு என பிரத்யேகமாக தொலைத்தொடர்பு வசதி ஏற்பாடு செய்யப்படும். அந்த தொலைபேசி பூத்தும் அவருக்கு முன்னரே அந்த நாட்டிற்கு வந்து விடுகின்றது. குறிப்பிட்ட தனி விமானத்தில்தான் புதின் பயணிக்கிறார். இந்த விமானத்தில் 11,000 கிலோமீட்டர் இடைவிடாமல் பறக்கலாம் என்றும் 262 பேர் பயணிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. புதின் சுற்றுலா செல்கிறார் என்றால் அவரது பாதுகாவலர்கள் 2 வார காலம் தனித்திருப்பார்கள். அதாவது அவர்களது உடல்நிலை சீராக இருக்க இப்படி செய்யப்படுகின்றது. அவர்கள் 6.2 அடி உயரம் இருக்க வேண்டும். 75 கிலோவிலிருந்து 90 கிலோ வரை மட்டுமே இருக்க வேண்டும். இவர்களுக்கு வேறு மொழிகளும் தெரிந்திருக்க வேண்டும். கடினமான சூழ்நிலையிலும் வானிலையிலும் இவர்கள் பயிற்சி பெற்றிருப்பார்கள். மேலும் இவர்களுக்கு 35 வயதானால் ஓய்வு அளிக்கப்படுவார்கள். புதின் சாப்பிடும் உணவு பரிசோதிக்கப்பட்ட பின்பே அவர் சாப்பிடுவார். இதற்கான பரிசோதனை குழு அவருடன் இருக்கும். ஹோட்டலில் சாப்பிடுவதை தவிர்த்து தனித்த சமையல் கலைஞர் பணியாளர்களை ரஷ்யாவிலிருந்தே புதின் தனியாக அழைத்து வருகிறார். அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே புதின் தங்கும் ஹோட்டலுக்கு வந்து பரிசோதனை செய்து அங்கு மாஸ்கோவிலிருந்து கொண்டு வரும் உணவுப் பொருட்களை நிரப்பி விடுகின்றனர். மேலும் அவர்கள் அழைத்து வரும் சமையல் கலைஞர் கூட ராணுவ பயிற்சி பெற்றவர்கள்தான். ஏதாவது ஆபத்து காலங்களில் புதினை பாதுகாப்பாக அவரது காருக்கு அழைத்துச் செல்ல அவரை சுற்றி மனித கேடயம் உருவாகும். தொடர்ந்து அவரை பாதுகாப்பாக ரஷ்யா அனுப்பி வைக்கவும் அவர்கள் திட்டமிடுவார்கள். புதின் வெளிநாடுகளுக்கு சென்றால் அவரது சிறுநீர் மற்றும் மலத்தை சேமிக்க தனியே பிரத்யேகமான ஒரு சூட்கேஸ் கொண்டு செல்லப்படும். அவரின் சிறுநீர், மலம் ஆகியவை அவரின் பாதுகாவலர்களால் சேமிக்கப்பட்டு அந்த சூட்கேஸில் சீல் வைத்து அடைக்கப்படும். இது ரஷ்யாவிற்கு கொண்டு செல்லப்படும். அதாவது ரஷ்ய அதிபர் புதினின் உடல்நிலை குறித்த எந்தவித தகவல்களும் வெளி உலகத்திற்கு தெரிந்துவிடக்கூடாது, எந்த துப்பும் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக இப்படி செய்கிறார்கள். அவர் பாத்ரூமிற்கு சென்றாலும் அவரது சிறு தலைமுடி கூட கிடைக்காத அளவிற்கு பாதுகாக்கப்படுகிறது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.